Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kerala Lottery Guessing Numbers பார்க்க போகிறோம். இதில் Nirmal Lottery என்ஆர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது கொடுக்குற நண்பர்களே, இந்த நம்பர் மேலே கண்டிப்பாக ஒரு கண் இருக்கட்டும். ஏன்னா நிறைய சான்சஸ் இருக்கிற ஒரு நம்பர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் வந்தால் ரிப்பீட்டடாகவே நைன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த பேசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டபுள்ங்கிற நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Nirmal Lottery என்னென்ன நம்ம கெஸ் கொடுக்குறோங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி நாலு கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி நாலு தான் நம் நம்பர். நம்ம என்னென்ன கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம், என்னென்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுவிட்ட நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவும் நமக்கு முக்கியம். ஸோ ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு ஒரு கிளான்ஸ் உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம கொடுத்துருக்க கெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் பவர் நம்பரில் உண்மையாலுமே இந்த ரெண்டு நம்பருக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது, நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. அப்போ நம்மளோட கரு கருத்து கணிப்பு கண்டிப்பாக உண்மையாக தான் பாஸ் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டு சி போர்டில் பூஜ்ஜியமும் பி போர்டில் நாலும் போர்டுக்குள்ளே நம்ம வச்சுருக்கிறோம். ஸோ போர்டுக்குள்ளே ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த நம்பர் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு நல்ல நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ நாற்பத்தி அஞ்சுக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் டிக் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த ஒரு நம்பர் தான் நம்ம டிக் பண்ணியிருந்தோம். இங்கே இருக்கிற ஒன்பது எடுத்து நம்ம இங்கே வச்சுருந்தோம்னா இந்த அஞ்சு எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் நாற்பத்தஞ்சு. இதே வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் நாலு ஒன்பதாக இருந்திருந்ததுன்னா பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்கும். நம்ம முன்னாடி சொல்கிற மாதிரி எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பர் பாக்ஸாக யூஸ் பண்ண சொல்லியிருந்திருக்கேன். ஸோ அந்த பேசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இங்கே ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைன் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட நல்ல ஒரு கெஸ்ட் நம்பர் தான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல நம்ம ஜீரோ வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் தான் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அப்போ பி போர்டும் நம்ம அழகாக பாஸ் தான் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டும் பாஸ் தான் கொடுத்துருக்கோம். சி போர்டில் வந்து நாலு யூஸ் பண்ணாமல் விட்டுருக்கோம். அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது பூஜ்ஜியத்தோட கனெக்டிவிட்டி பவர் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நாலு பூஜ்ஜியம் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது பிசி வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பராக இருந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நியரஸ்ட்டு கெஸ்ஸிங்கில் நம்ம விட்டாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பர்டிகுலர் நம்பர்ஸ் மட்டும்தான் இருக்குது. இதில் இந்த நம்பரை நான் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். எங்கேருந்து எடுத்திருக்கோம்னு சொன்னால் நம்ம ஐநூற்றி நாற்பது இங்கேருந்து எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு அடிச்சிருக்காங்க.
இந்த நம்பர்லேருந்து நம்ம கால்குலேஷன் வந்தது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் மேலே ஒரு கண்ணு இருந்துச்சு, ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருக்கு நண்பர்களே. மூணு நம்பரில் ஐநூற்றி நாற்பதில் நாலும் பூஜ்ஜியமும் அழகாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் தான் டெ டெய்லியுமே அமைஞ்சிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒன்பது வந்ததுன்னா ரிப்பீட்டட் ஒன்பது. ஸோ இந்த மாதிரி பேசிஸில் வந்து நிறைய வந்துட்டு இருக்குது. ஸோ மறக்காமல் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் த்ரீ டபுள் நைன் இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு நம்ம ஓரளவுக்கு நல்லபடியாக தான் கெஸ் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருந்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தொள்ளாயிரத்தி நாலு ரிசல்ட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜித் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் பி போர்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பூஜ்ஜியம் சொல்லியிருந்தாருங்க. அவர் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். Super, thanks friend. S K version வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் இருபது பூஜ்ஜியம் நாலு ஒன்பது அழகாக இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஃபுல் நம்பரும் பாஸ் கொடுத்துருக்காருங்க. Super version, thanks version. Udayakumar வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்பது அஞ்சு கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியம் ஒன்பது அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பூஜ்ஜியம் ஒன்பதும் ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. பாப்பு அணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முனியப்பன் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முனியப்பன் கே வந்து பார்த்தீங்கன்னாக்க அஞ்சு ரெண்டு மூணு கொடுத்துருந்தாருங்க. அவர் அஞ்சு ரெண்டு மூணில் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முனியப்பன் கே இங்கே வந்து ஒன்பது நாலும் கொடுத்துருக்காருங்க. ஒன்பது நாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் கொடுத்துருந்த ஒன்பது நாலு மூணு கொடுத்துருக்காரு. இதில் ஒரு பூஜ்ஜியம் மட்டும் ஆட் பண்ணியிருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங்காக இருந்திருக்கும். ஸோ இந்த நம்பருக்கு பதில் நம்ம எழுதி மாற்றி எழுதியாச்சு. So extremely sorry. Sivakumar வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்பது ரெண்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்காரு, ஒன்பது வின் ஆயிருக்கு. அதே மாதிரி சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒன்பது ரெண்டு பூ இரநூத்தி ஐம்பது பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட காம்பினேஷன் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆயிருந்திருக்கு. Thanks friend, thanks for your comment. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க நிலோஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது கொடுத்துருக்காங்க. உங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி நாற்பது பாக்ஸ் நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருந்திருக்கும். அதே மாதிரி அஜிதாப் வந்து பார்த்தீங்கன்னாக்க நாற்பது கொடுத்துருக்காருங்க. அழகாக நாலும் பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. பிசி வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பராக இருந்தால் கண்டிப்பாக வின் ஆயிருந்திருக்கும். ஸ்ரீராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஃபோரும் நைனும் கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. Thanks friend. அதே மாதிரி யோகேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தொள்ளாயிரத்தி அஞ்சு, இவரும் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அஞ்சு கொடுத்துருக்காரு. ஒன்பதும் பூஜ்ஜியமும் பாஸ் ஆயிருக்கு. சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி நாலு கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே எக்ஸ்ட்ரீம்லி சூப்பர். நாலு பூஜ்ஜியம் நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி டேரக்ட் வின்னுங்க. Thanks Chandru, thanks for your comments. இது ஒன்பது கொடுத்துருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் ஆயிருந்திருக்கும். Thanks friend. அதே மாதிரி ரவி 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. இதில் ஒரு பூஜ்ஜியம் மட்டும் போயிடலாமல் ஏசி வந்து டேரெக்டாகவே வின் கொடுத்துருக்காரு. ஏசி நம்பர் வின் ஆயிருக்கு. Thanks friend. அதே மாதிரி பிளஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் எழுநூற்றி நாற்பது ஐநூற்றி நாற்பதெல்லாம் கொடுத்துருக்காருங்க. அப்போ பிசி வந்து டைரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. Super, thanks friend. Ramachandran வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் அழகாக வின் கொடுத்துருக்காருங்க. பூஜ்ஜியம் தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்காரு, பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒம்பது கொடுத்துருக்காரு, நானூற்றி நாற்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காரு, நானூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்காருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரும் பாக்ஸில் கொடுத்துருக்காருங்க. அதில் டேரெக்டாக வந்து ஒன்பது பூஜ்ஜியம் நாலு கொடுக்காம விட்டுட்டாரு. இருந்தாலும் பாக்ஸ் நம்பராக இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் வின்னிங் தான். Thanks Ramachandran. அதே மாதிரி ஒரு சின்ன ஃப்ராக்ஷனில் விட்டுட்டாரு. கருப்பு ஒயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி மூணு கொடுத்துருக்காரு. தொள்ளாயிரத்தி நாலாக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் ஆயிருக்கும். Thanks friend. G V embroidery வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டு வந்து அழகாக பாஸ் கொடுத்துருக்காருங்க, ஜீரோ கொடுத்து. உகேந்திர பாபு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க, பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆல் போர்டில் ஏழு ஒன்பது கொடுத்துருக்காரு, ஒன்பது வின் ஆயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாகராஜன் நாலும் பூஜ்ஜியமும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜீவா குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜெயக்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதும் நாலும் வந்து காம்பினேஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏசி போர்டு பாஸ் ஆயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணன் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆல் போர்டில் ஒன்பதும் பூஜ்ஜியம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வசந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆல் போர்டில் நாலு கொடுத்துருக்காங்க, பாஸ் ஆயிருக்கு. குமரன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கொடுத்து பாஸ் பண்ணியிருக்காருங்க. முனியப்பன் கே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்பது நாலு மூணு கொடுத்துருக்காருங்க. அதாவது தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்காரு, ஒன்பது நாலும் அழகாக பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. Shanmugam வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ராஜ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. தேவலாவண்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது எயிட் டபுள் நைன் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஏ போர்டில் தான் பாஸ் ஆயிருக்கு, இருந்தாலும் ஒன்பது யூஸ் பண்ணியிருக்கார். Thanks friend. அடுத்தது கண்ணன் குமார் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுங்க. பி போ பி போர்டில் வந்து பூஜ்ஜியம் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு ஒரு மெம்பரில். அதே மாதிரி பவர் சரவணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி அஞ்சு கொடுத்துருக்காருங்க. நாற்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி பாஸ் ஆயிருக்கு. ஆனால் ஏசி ஏபியில் கொடுத்துருக்காரு, பிசி பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. T Rajendran வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. பி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஒன்பது, அதே மாதிரி ஏ போர்டில் ஒன்பதும் கொடுத்துருக்காருங்க. இங்கே வந்து சி சிக்கு வந்து பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. சி போர்டில் இல்லை பூஜ்ஜியம், பி போர்டில் அடிச்சிருக்கு. இருந்தாலும் மைதியோட காம் கமாண்ட் சூப்பர், நல்ல ஒரு கெஸிங் கொடுத்து கெஸிங் கொடுத்துருக்காரு. ஜெயசூர்யா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது கொடுத்துருக்காருங்க, பூஜ்ஜியம் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து கதிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசியில் வின் ஆயிருக்கு. மணி மணிவண்ணன் ஸ்வேதா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களும் எழுநூற்றி தொண்ணூறு கொடுத்துருக்காங்க, ஒன்பது பூஜ்ஜியம் பாஸ் ஆயிருக்கு. மணிமுத்தராயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் டிஜிட்டில் வந்து நாற்பத்தி அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு கொடுத்துருக்காருங்க. அதில் பூஜ்ஜியம் வந்து பி போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு, பி போர்டு டேரெக்டாக வின் ஆயிருக்கு. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. ஏ போர்டில் ஒன்பது பாஸுங்க. இங்கே வந்து சி போர்டுக்கு வைக்கிறதுக்கு ஏ போர்டில் வச்சிருக்காருங்க. ஆனால் ரெண்டு காம்பினேஷன் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. Sakthivel வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க, பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு, சூப்பர். உண்மையாலுமே வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஐம்பத்தி நாலு நாலு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு கேரண்டி வின் கொடுத்துருக்காரு. Thanks friend. காளியப்பனும் அதே மாதிரி தான் அறுபது அறுநூற்றி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு சியில் வின் கொடுத்துருக்காருங்க. Thanks friend.
தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு வந்து பி போர்டுக்கு யூஸ் பண்ணிருக்காரு, சி போர்டில் வர வேண்டியது. அதே மாதிரி ஒன்பது பூஜ்ஜியம் ஒரு ஒரு நம்பர்லேருந்து நம்ம ஒரு ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்தோம்னா அது பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருக்கு. Thanks friend, thanks for your comments. எல்லா நண்பர்களுக்கும் ரொம்பவே நன்றி. நல்ல கமெண்ட்ஸ் நிறைய பேர் கொடுத்துருக்குறீங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நண்பர்கள் கேட்டுக்கிட்ட காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட்ஸ் மட்டும் எடுத்து போகிறோம்னா இன்க்ளூடிங் அந்த நம்பர் இன்க்ளூட் ஆயிருந்ததுன்னா மட்டும் நீங்கள் கொடுத்துருக்க நம்பர் இதில் வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து கொடுத்துட்டு தான் இருந்துகிட்ருக்கேன். ஒரு நாள் கண்டிப்பாக எல்லா பேர்த்தோட கமெண்ட்டையும் கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம். நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கமெண்ட் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா டைமிங் வந்து அதிகமாக போயிட்டு இருக்க காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கிறோம். யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு thanks for thanks thanks for your comments. எல்லாருக்குமே thanks friends. நல்ல நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. தமிழ் கமெண்ட் கொடுத்த அனைத்து அனுபவங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளோட சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு அடுத்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Nirmal Lotteryயில் என்னென்ன சான்சஸ் வருங்கிறதுக்கு ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். உள்ள இதில் A and B and C numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் மூணு அஞ்சு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ மூணு அஞ்சுனா மூணு அஞ்சோட ஒன்பது பவர் நம்பராக கொடுத்துருக்கோம். நான் நேற்று கொடுத்தது மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பவர் நம்பர் முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் எட்டுக்கும் ஏழுக்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது சொல்லியிருந்தோம். சாரி, முந்தா நாள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதும் ஏழும் பவர் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம், சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி சேம் ரிப்பீட்டட் ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கோம். பவர் நம்பரில் ஒன்பதுக்கும் ஏழுக்கும் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது முன்னாடியே வந்துட்டு இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வந்ததுன்னா இன்னொரு கேரண்டியும் இருக்குது, ஒன்றோ இல்லை மூணோ ஆப்ஷனாக வர்றதுக்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணும் கண்டிப்பாக பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களேங்கிற சொல்லிட்டு ஏழுக்கும் ஒரு சான்சஸ் இருக்குது, மிகப்பெரிய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுலாம் ரிப்பீட்டட் நம்பர், அதனால் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இதையும் ஒரு மனசில் கருத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் சி போர்டில் வந்து எட்டு ஒன்று வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய சான்சஸ் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கருத்து கணிப்புலேருந்து என்னோட கால்குலேஷன்லேருந்து முழுக்க முழுக்க வந்த நம்பர். உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக எஸ்ன்னு சொல்லிட்டு என்னென்ன நம்பர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் மாறாமல் இருக்கிற நம்பரு நம்பர் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்டில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் நம்மளோட கணக்கு வழக்கு ரெண்டு பேர் சேர்ந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த நம்பர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதோட காம்பினேஷன் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி A B C three digit mixing numbers வந்து பார்த்தீங்கன்னாக்க என்னென்ன வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னோம்னா இது வந்து முழுக்க முழுக்க நம்மளோட கால்குலேஷன்லேருந்து எடுத்ததுங்க. உங்களோட கால்குலேஷன் அந்த நம்பர்ஸ் இருந்ததுன்னா எடுத்து பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இல்லைன்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட நம்பர் என்ன வந்தாலும் சரி அது கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அந்த மாதிரி நமக்கு என்னென்ன நம்பர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இரநூத்தி பதினஞ்சு, முந்நூற்றி இருபத்தி எட்டு, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, முந்நூற்றி எண்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, எட்நூற்றி இருபது, அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி அஞ்சு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஒன்பது வந்தால் ரிப்பீட்டடாக ஒன்பது வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கிறனால இந்த சான்சஸ் வந்து மிகப்பெரிய சான்ஸாக இருக்கும். அதே மாதிரி ஒன்னோட டாமினேஷன் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறனால ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பெஸ்ட் சாய்ஸுங்க. உங்களோட பெஸ்ட் சாய்ஸ் எதாக இருந்ததுனோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது ஒரு ட்ரிக் நம்பர். இந்த நம்பர் ஒரு சில நாளைக்கு வந்து நம்மளை அடிக்காமல் இருக்குது, ஆனால் மேக்ஸிமம் நம்மளை தட்டி தூக்கிட்டு தான் இருந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால நீங்களும் அந்த மாதிரி தட்டி தூக்கணும்னா மறக்க வேண்டாம். இதில் இருக்க நம்பர் பெஸ்ட் நம்பர்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குற நம்பரையும் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தட்டி தூக்கிடலாம் கண்டிப்பாக நண்பர்களேங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி என்னோட சாய்ஸில் வந்து இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி நாலு, எண்பத்தி ரெண்டு, பத்து, அம் நாற்பத்தி ஏழு, முப்பத்தி அஞ்சு, பூஜ்ஜியம் அஞ்சு, தொண்ணூற்றி மூணு இந்த நம்பருக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பதினஞ்சு அறுபத்தி நாலு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னோட டாமினேஷன் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒன்னோட டாமினேஷனில் மூணு நம்பர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா கண்டிப்பாக எஸ்ன்னு கொடுத்துட்டு அது என்ன நம்பரோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இல்லாத நம்பர் இருந்துச்சுன்னு சொன்னால் நோன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு அடுத்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பருக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எழுநூற்றி பதினஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளோட கணக்கு வழக்கில் என்னோட கணக்கு வழக்கில் வந்த நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கண்டிப்பாக விட்டலாம் நண்பர்களே. இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை நம்ம எப்போது சஜஸ்ட் பண்ணுறது தான் பாக்ஸ் நம்பர். இதில் ஒன்பது ரெண்டு ஒன்றுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு very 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 important number. நான் சொன்ன நம்பர். இந்த நம்பருக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. இந்த நம்பருக்கும் சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பர் மேலேயும் நிறைய ஒரு கண் இருக்கட்டும். ஒன்பதோட காம்பினேஷன் டபுள்ஸ் காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆர் மூணோட டபுள்ஸ் காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த நம்பர் நம்பர்களை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சான்சஸ் நிறைய இருக்குது. இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி ஒன்பதுக்கும் ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படின்னா அந்த மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பாசிபிலிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதிலிருந்து நீங்கள் ஒரு மிக்சிங் காம்பினேஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆல் the best friends. மறக்காமல் இவ்வளோ நேரம் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே thanks. Thanks for your வாட்சிங் அப்படிங்கிறத சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறதுக்கு முன்னாடி மறக்க வேண்டாம் நண்பர்களே, நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டெலிவிஷன்.
Manik Visions double S I O N Visions T V அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வரும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா four digit numbers plus three digit நம்பர்ஸும் நம்ம அதில் கெஸ்ஸிங் போட்டிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க அப்படிங்கிற சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.